ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு வழியாக இப்போது சென்னைக்கு வந்துட்டோம். வீடு காலி பண்ணிட்டு வந்துட்டோம். ஏற்கனவே நான் நிறைய ஷார்ட்ஸு வீடியோலாம் போட்டிருக்கேன். பெரிய வீடியோவோ எதுவும் போடல நான். இப்போ சென்னைக்கு வந்து ஒரு ஒரு வாரம் ஆகிப்போச்சு. ஆனால் இன்னமும் வந்து எங்களால் பொருள் வந்து எடுத்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ண முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான், நானும் என் மகனும் தான். ஊரில் இருந்தாலாவது நம்ம சொந்த பந்தம்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே வந்து நமக்கு யார் இருக்கா? நாமளே தான் பண்ணி ஆகணும். வெளியூருக்கு குடி போ குடி போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக பொருள் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. இதுதான் என்னுடைய சொல்யூஷன். நான் என்ன பண்ணேன்னா, என்னமோ பக்கத்து வீதிக்கு மாற்றுற மாதிரி நினச்சிக்கிட்டு எங்களுக்கு வீட்டில் இருந்த எல்லா பாத்திரமும் எடுத்து போட்டுட்டு வந்துட்டோம். ரொம்ப சிரமமாயிடுச்சு. ஏன்னா நம்ம வெளியூரில் வீடு பார்க்கும்போது வீடு நமக்கு பத்துமா, இந்த இடம் நமக்கு சரியாக வருமா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அது வந்து ரொம்ப வந்து நம்ம நேரில் வந்து பார்க்கல, நாங்கள் வந்து இதில் தான் பார்த்து தான் நம்ம வந்து வீடு வந்தோம். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் என்ன நினச்சிட்டு, நம்ம உள்ளூர்லேயே இருந்திருந்து பழக்கமானதுனால எனக்கு தெரியல. எங்கள் மகன் அப்பயே சொன்னா, அப்படி நிறையா ட வந்து பாத்திரமெல்லாம் வேண்டாமா, கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படி இப்படின்ட்டு. அப்பயும் நான் வந்து என்ன பண்ணேன்னு, எவ்வளவோ பாத்திரம் வந்து எல்லாம் தங்கச்சி வீட்டில், பொண்ணுங்க வீட்டில், வெளியில் நிறையா துணியெல்லாம் வெளியில் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துட்டேன். நிறைய யூஸ் பண்ண வே யூஸ் பண்ணாமல் இப்போ ரொம்ப நாள் வச்சுருந்த பொருளெல்லாம் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டேன். எல்லாம் அக்கம் பக்கத்தில் எதிரில் இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய நான் வந்து துணிமணிகள், ப சில திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன். அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இடமே பத்தலை. ஒரு பெரிய லாரி தான் நாங்கள் வந்து பாத்திரமெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா ஈசர் டுவெண்ட்டி இருபது அடி இருபது அடி நீளம் உள்ள ஒரு லாரின்னு சொல்லலாம். அதில் வந்து இப்போ நாங்கள் வீடு பார்த்ததும் வந்து கொஞ்சம் சின்ன ஒரு சந் சந்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ ஒரு சின்ன வந்து அப்பார்ட்மெண்ட்டு அப்பார்ட்மெண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சந்து, ரோடும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ரோடு தான். பெரிய பெரிய லாரிலாம் வந்துச்சுன்னா ரொம்ப நேரம் நிறுத்தி வச்சு நம்ம பாத்திரமெல்லாம் இறக்கணும். அந்த மாதிரியெல்லாம் இறக்க முடியாது, டிராஃபிக் ஆகும். அதனால் ஓரளவுக்கு வந்து தான் வந்து மேனேஜ் பண்ணி இரு இருக்க முடியும். இதெல்லாம் வந்து நான் யோசனையே பண்ணல. நல்லா நம்ம ஊர்லேயே இருக்கிற மாதிரி நினச்சிட்டு, ஏன்னா முன்ன பின்ன வெளியூரில் குடி போயிருந்தால் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து என்ன பண்ணேன்னா, உள்ளூர்லேயே இருக்கிற மாதிரி பக்கத்தில் நம்ம வீடு மாற்றுற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாம் எடுத்து போட்டு வந்துட்டேன். அவ்வளோ கொடுத்தும் எங்களுக்கு வந்து இடம் பத்தலை. அவ்வளோ எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு எப்படியோ ஊர் வந்து சேர்ந்துட்டோம். எடுத்து போய் எங்கள் மகன்லாம் ஒரு வழி ஆயிட்டா. அப்படி ஊரில் வந்து மகனுடைய ஃப்ரெண்டு, எங்கள் தம்பி எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நாலஞ்சு பேர் ஹெல்ப் பண்ணியே அங்கே வந்து வேலைக்கு ஆகலை. இங்கே வந்து அங்கே வந்து ஃப்ரெண்ட் இருந்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கூப்பிடவே இல்லை. எங்கள் தம்பி வந்து தம்பி கூடையான் படைக்காஞ்சான்னு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் தம்பியை வந்து நான் வரேன்க்கா அப்படின்னு நான் கூப்பிடக்கூட இல்லை, எனக்கு தோணவும் இல்லை. சரி அவங்கெல்லாம் வெளியே, ஏன்னா யாருமே வரல. எங்கள் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, பால் காய்ச்சறது இது எதுவுமே நாங்கள் வந்து முறையாக பண்ணல. அப்படியே வந்து அந்த டயர்டில் உக்காந்துக்கிட்டோம். அப்படியே வந்து ஊர் வீடு மாற்றிட்டு வந்தோம், அவ்வளோதான். ஏன்னா ஏற்கனவே எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போயிருந்தது. வெளியூருக்கு போகிறோமேன்னு அந்த ஒரு கவலையில் இருந்தனால நான் வந்து எதையுமே நான் அவ்வளோ பெருசாக இது பண்ணிக்கல. ஆனால் தம்பி வந்து நான் வரேன்னு சொல்லங்காட்டி தான் அது இருந்து, தம்பி மட்டும் வரலன்னா இன்னும் என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணிடுச்சு. அப்புறம் தம்பியும் வந்து அப்படியே தம்பியும் வந்து இங்கே வந்து லாரி திருப்ப முடியாதுன்ட்டு எங்கள் காம்பவுண்டு வந்து இந்த பக்கம் வந்து கம்மியான இடம், இந்த ரெண்டு பக்கம் தடம் இருக்குது, இந்த பக்கம் அதிகமான இடம், இந்த பக்கம் தான் ரோடு நல்லா இருக்குன்னு வெளியே நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து பாத்திரமெல்லாம் எடுத்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இறக்குற மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணாங்க, பையனுக்கு office friend. Office friend help பண்ணங்காட்டி தான் வந்து மூணு பேர், என் பையன், தம்பி, ஆஃபீஸ் ஃப்ரெண்டு மூணு பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. பாத்திரமெல்லாம் இறக்கி வச்சு, அப்புறம் வெளியூரில் வந்து அந்த கேஸ் பிரச்சனை வேறு நிறையா இருக்கும், அது சமைக்க முடியாது. அப்போ எப்படி போய் முறையாக பால் காய்ச்சறது எல்லாம் பண்ணுறது. அதனால் எதுவும் இல்லை, வெளியூரில் குடி வந்தோம் அவ்வளோதான் தவிர மற்றபடி எதுவும் என்னால் பண்ண முடியல. அந்த டயர்லேயே வந்து நிமர்றதுக்கு மூணு நாள் ஆச்சு. நாங்கள் காலி பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே வீட்டையும் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து இருந்தது வந்து அதுக்கு முன்னாடி சொந்த வீடு. சொந்த வீடுங்கும்போது நிறைய திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்குவோம். எது வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிலெல்லாம் அவ்வளோ வெயிட்டு. இந்த கட்டில், பீரோ, மெத்தை, இது சோஃபா, மெத்தை கூட வந்து ரெண்டு மூணு பேர் தூக்க முடியல, அவ்வளோ பெரிய கிங் சைஸ் மெத்தை. அதுவும் வந்து ஒருத்தர் கொடுத்துட்டேன். அந்த அளவுக்கு மெத்தை அவ்வளோ பெருசு வேண்டாம் எதுக்கு அப்படின்ட்டு இப்படியெல்லாம் வெயிட்டு வெயிட்டாக வந்து சொந்த வீட்டில் இருக்கான்ட்டு வாங்கி வச்சுக்கிறோம். அது வாடகை வீட்டுக்கு போகும்போது தான் தெரியுது அந்த இடம் எவ்வளோ. அங்கே நாங்கள் இருந்த இடம் வந்து பெருசு, எங்கள் சொந்த வீடு இருந்த மாதிரியே வாடகை வீடும் பெருசு, நிறைய செல்ஃபுகள்லாம் இருந்ததுனால எல்லா இஷ்டத்துக்கு உள்ளூர்லேயே வீடு மாத்துறோங்கிறதுனால இஷ்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லாம் போட்டு வச்சாச்சு. உள்ளூர்லேருந்து இப்போ வெளியூருக்கு வரோம்னு நினைக்கும் போது தான் இவ்வளோ பாத்திரத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, அவ்வளோ வந்து எல்லாம் எடுத்து போட்டோம். எங்களுக்கு வந்து அந்த லாரியே ரொம்பிடுச்சு. எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன அது பாத்திரம் நைட்டு இப்போ ஒம்பது மணிக்கு ஏற்ற ஆரம்பித்தோம், ஒரு மணி வரைக்கும் பாத்திரம் ஏற்றிக்கிட்டே இருக்கிறோம். அம்மிக்கல், உரலுக்கல் எல்லாமே வெயிட்டு. அதெல்லாம் தங்கச்சி வீட்டில் போட்டேன், நம்மளால் முடியாது, நீங்கள் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு, யூஸ் பண்ணால் பண்ணுங்க, ஓரம் கிடக்கட்டும், எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்ட்டு அந்த மாதிரி அவங்க வீட்டில் எல்லாம் போட்டோம். அப்புறம் வந்து சோஃபாவும் எல்லாம் கொடுத்துட்டோம், மெத்தை கொடுத்துட்டோம். இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இடம் பத்தலை.
அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா வெளியூருக்கு போகிறது இன்னமும் நாம் புழங்குற ஒரு பாத்திரத்தை கூட பழைய இதில் கூட போட்டிருக்கலாம், எடைக்கு கூட போட்டுட்டு நம்ம தேவையான பாத்திரம் பண்டங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும் போல் இருக்குது. ரொம்ப சிரமமாயிடுச்சு. கொஞ்சம் காசு மிச்சப்படுத்தணுங்கிறதுக்காக கொரியர் சர்வீஸ் கூட இருக்குது. இப்போ நமக்கு பத்தாயிரரூபா ஆகுதுன்னா கொரியர் சர்வீஸ் வந்து இருபதாயிரரூபா ஆகும். அவ்வளோ செலவு ஏ பண்ணுற ஏ ஏற்கனவே நிறைய செலவுகள் இருக்குது. வெளியூருக்கு போகிறோம், அங்கே என்னென்ன அமர்த்தணும், எவ்வளோ செலவெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நம்மளும் கவனிக்காமல் பண்ணதுனால ரொம்ப டயர்டாகிட்டோம். எங்கள் மகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நிமிர்த்துக்க முடியல, இடுப்பு வலி அந்த அளவுக்கு வலி, தூக்கி தூக்கி எல்லாரும் வந்து இந்த உடம்புல இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துருச்சுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு என்னால் வீடியோ கூட போட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அன்றைக்கி ஒரு நாள் வெளியில் போனதுனால தான் நான் ச ஷார்ட்ஸாவது போட்டுட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் மக ஆஃபீஸுடைய ஃப்ரெண்டு தான் வந்து ஒரு சிலிண்டர் கொடுத்தாங்க. அது ஒரு நாலு நாள் கழித்து தான் நாங்கள் வந்து வீட்டில் சோறாக்கவே ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி வந்து எ எதுக்கு பால் காய்ச்சவாது உதவுங்கிறதுக்காக எங்கள் தங்கச்சி வீட்டிலேருந்து இன்டெக்ஸ் ஸ்டவ் எடுத்துகிட்டு வந்துட்டோம், எலக்ட்ரிக் ஸ்டவ். அதை வச்சு தான் நான் வந்து பால் காய்ச்சினேன். இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டதுனால என்னால் வந்து ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல. ஃபோன் எடுத்து நமக்கு போகிற வியூஸுக்கு என் வீடியோவை எடுத்து போட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த கஷ்டத்துலேயும் நம்ம வீடியோ எடுத்து போடணுமா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப டயர்டாகிட்டோம், விட்டா போதும் அப்படின்ட்டு ரெண்டு மூணு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பித்தோம். எப்படியோ நாங்கள் சொந்த வீடு இருந்துட்டு இத்தனை நாள் இருந்தோம். இப்போ சில பல காரணங்களால் இப்போ வெளியூரில் வர்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ எப்பயும் கொடுத்துட்ருக்கிற மாதிரி சப்போர்ட்டு நீங்கள் எப்பவும் கொடுத்துட்ருங்க. ஏன்னா எல்லோரும் வாழ்க்கையில் எதையோ நோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அதை மாதிரி தான் நானும் நானும் வந்து சில பல காரணங்களுக்காக தான் இப்போ வெளியூர் வந்திருக்கேன். எனக்கு எப்பவும் கொடுக்குற உங்கள் ஆதரவு இருக்கு, கொடுத்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நான் வரும், முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நாமளும் ரொம்ப டயர்டாகி கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறது, எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது ரொம்ப செலவு, அதிகமான செலவு ஆகுது. வெளியூரில் வந்து தங்கி ஒரு வீடு அமர்த்துறது சாதாரண விஷயம் இல்லை, எல்லாமே அதிகம்தான் இங்கே. இப்போ எப்படியோ வந்து சென்னைக்கு வந்துட்டோம். இனிமேல் சென்னையிலேருந்து தான் வீடியோ வரப்போகுது. நமக்கு எப்பவும் கொடுக்குற சப்போர்ட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சில பல சந்தேகங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து எதனால் சென்னைக்கு வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோவிலலாம் நான் சொல்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு வெளியூர் போகிற அனுபவம் போன அனுபவம்லாம் இருக்கா அப்படின்ட்டு யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஏன்னா வெளியூருக்கு போகிறதுனா என்னென்ன மாதிரி டிப்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.